Hi friends, welcome to our channel Hyderabad Tamil Kanmanikal. எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்குமே happy new year 2025 வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோ எப்படி போகுதுன்றதை பார்ப்போம். காலையிலே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு ரெடி ஆகிட்டோங்க. வீட்டுக்கு வெளியில் வந்து பார்த்தா கலர் கலராக வந்து கோலம் போட்டிருந்தாங்க. இது எங்கள் வீட்டில் வந்து போட்டிருந்த கோலம். Happy new year 2K25 அப்படின்னு இருந்திருந்தது. ரொம்ப சூப்பராக வந்து கலர் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ஒரு ஒரு கோலமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அட்ராக்ஷனாகவும் இருந்தது, சூப்பராகவும் இருந்துச்சு. இது வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் போட்டிருந்த கோலம். அதுவுமே பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. தெரு மொத்தம் ஃபுல்லாகவே கலர் கலர் கோலம் தான். எல்லாருமே வந்து சூப்பராக போட்டிருந்தாங்க. இது எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இருந்த கோலம். பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது எல்லாமே நான் வந்து ஒரு கிளான்ஸ் எடுத்தேன், ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறமா வந்து நாங்கள் கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். இன்றைக்கி மார்னிங் மாசே வந்து கிளம்புற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் காலையிலே எழுந்து ரெடி ஆகிட்டு நாங்கள் வந்து இப்போது கோயிலுக்கு தான் வந்து கிளம்பி போயிட்டு இருக்கோம். நீங்கள் எல்லாருமே வந்து இன்றைக்கி மார்னிங் வந்து கோயிலுக்கு போனீங்களான்றதை எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஏன்னா எப்பயுமே எந்த வருஷமாக இருந்தாலும் நாங்கள் கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு கண்டிப்பாக வந்து கடவுள்கிட்ட வேண்டிட்டு அந்த இயர் வந்து நல்லா போகணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் ப்ரேயர் பண்ணிட்டு வருவோம். ஸோ ஒரு வழியாக கோயிலுக்கு வந்து வந்துட்டோம். மெயின் என்ட்ரன்ஸில் வந்தாச்சு. இப்போ பாருங்கள், பாப்பாவும் ஹஸ்பண்டும் வந்து நடந்து வந்துட்டுருக்காங்க. நிறைய மக்கள் இன்றைக்கி வந்திருந்தாங்க கோயிலுக்கு. ஸோ நாங்கள் போகும்போது கரெக்டாக வந்து மாசு ஸ்டார்ட் ஆகிற டைமிங்கு. கரெக்டாக மாசு தொடங்கினதுக்கும் நாங்கள் வந்து உக்காரத்துக்குமே வந்து கரெக்டாக இருந்துச்சு. ஸோ எல்லா ப்ரேயர் எல்லாமே முடிச்சிட்டோம். அதுக்கப்புறமா வந்து மாதாவை பார்த்து நல்லா ப்ரேயர் பண்ணோம். உங்களுக்குமே இந்த வருஷம் வந்து நல்லபடியாக அமைய நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன். இந்த இயர் வந்து எல்லாருக்குமே பீஸ்ஃபுல்லாக, காமாக, ரொம்ப ஸ்மூத்தாக போகணும் அப்படின்றது என்னோடய விஷஸ். எங்களுக்குமே வந்து ஹாப்பி நியூ இயர் சொன்ன எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. 2-3 நாளாக வந்து நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. பர்டிகுலராக அவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த வருஷம் உங்கள் எல்லாருக்குமே வந்து சூப்பராக அமைய வாழ்த்துக்கள். அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு முடிச்சிட்டதுக்கப்புறமா வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வந்துட்டதுக்கப்புறமா நம்ம வீட்டில் என்னென்ன ஸ்பெஷலுன்றதை பார்ப்போமா. இன்றைக்கி நான் வந்து எப்பயுமே கிரேவி தானே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதனால வந்து இன்றைக்கி வந்து சிக்கன் பிரியாணி தான் வந்து பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். அதுக்கப்புறமா வந்து ஹஸ்பண்ட் வந்து சிக்கன் 65 வந்து பண்ணிகிட்ருக்காரு. எப்பயுமே கிரேவி சாப்பாடு ரசம்னு வைக்கிறோம் இல்லையா? ஸோ இன்றைக்கி நியூ இயர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஸ்பெஷலாக செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் பிரியாணி ரெடி பண்ணியிருந்தேன். பிரியாணி வந்து ரொம்ப அட்டகாசமாக வந்துருந்துச்சு, ரொம்ப டேஸ்டியாகவும் வந்துருந்தது. நான் வந்து பிரியாணி வந்து ஓரளவுக்கு சூப்பராக பண்ணுவேன். ஹஸ்பண்ட் வந்து 65 நல்லா பண்ணுவாங்க. ஸோ ஆனியன் ரைத்தா இது எல்லாமே பண்ணி முடிச்சாச்சு. இப்போ பிளேட்டில் வந்து சர்வ் பண்ணியாச்சு. சுட சுட பிரியாணி, சிக்கன் 65 வித் லெக் பீஸோட, அடுத்து ஆனியன் ரைத்தா, இது எல்லாமே சாப்பிட்டு ஒரு புடி பிடிச்சாச்சு இன்றைக்கி நியூ இயருக்கு. உங்கள் வீட்டில் எல்லாம் என்ன ஸ்பெஷலுன்றதை எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி வீட்டில் வந்து மாசா இருந்துச்சு. ஸோ மாசா வந்து எனக்கு ஒரு கிளாஸும் ஹஸ்பண்டுக்கு ஒரு கிளாஸும் வந்து ஊற்றி, ஹஸ்பண்ட் வந்து வெளியில் இருந்தாங்க. ஹஸ்பண்டும் பாப்பாவும் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக வெளியில் உக்காந்து இப்படி பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு ஜூஸ் கொடுத்தேன். அவங்க வந்து குடிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறமா வந்து நானுமே வந்து ஒரு கிளாஸ் எனக்கு ஊற்றிருந்தேன் இல்லையா, ஸோ அதுவுமே வந்து குடிக்க தொடங்கிட்டேன். கொஞ்சம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வெளியில் உக்காந்து எப்பயுமே நாங்கள் ரிலாக்ஸ் பண்ணுவோம். ஸோ அப்படி தாங்க இன்றைக்கி நாள் எங்களுக்கு போச்சு. உங்களுக்கெலாம் எப்படி போச்சுன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.